உயிர்த்தமிழுக்கு படம் அமீருக்காக பார்க்க வந்தேன் அமீருக்காக இந்த படம் பார்க்கலாம் ரொம்ப என்டர்டெய்னிங்காக பண்ணியிருக்காரு படமே வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சட்டாயருன்ற ஸ்பேஸில் பண்ணியிருக்காங்க நிறைய ஹார்ட் ஒர்க்குக்கு அப்புறம் பண்ணியிருக்க படம் எனக்கு நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க வந்து அந்த இன்றைய அரசியல் சூழலை அவங்க நையாண்டி பண்ணியிருந்த நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியுது அமீர் வந்து ஒரு என்ன சொல்லுது சீரிய சீரியஸாக பார்த்து பார்த்து தெரிஞ்ச ஒரு அமீர் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ரோல் பண்ணியிருக்கார் ஒரு நடிகராக வந்து அவருக்கு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்பெஷலான படம் ஆயிடுது இப்போ நேற்று பேரரசு சொல்ல சொல்லியிருக்காருன்னா கடந்த காலம் முப்பத்தாறு ஐம்பது எழுபது போன்ற காலங்களில் வந்து நீங்கள் அசுமன் படமாக ஒரு ஒரு கூட இப்போ அந்த நிலைமை இல்லை ஆனால் தொடர்ந்து இன்னும் அது போன்ற ஒரு படங்கள் எடுக்கப்பட்டு ஒவ்வொரு நிலையும் மனநிலையை வந்து ஒரு பாதிக்கப்படக்கூடிய சூரியாக இருப்பதாக சொன்னாங்க உண்மையிலேயே அப்படி திரைப்படங்கள் வந்து நம்ம எதாவது ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கலாம் அல்லது வேற ஏதாவது ஒரு இதாக கொடுக்கலாம் இன்னும் அந்த பழசியே பண்ணிகிட்டு இருக்காது பாரஞ்சித் படங்களாக இருக்கட்டும் மாரிசல்ராஜ் படங்கள் இது போன்ற படங்களுக்கு பேரரசு ஒரு இது தெரிஞ்சு அது எப்படி பார்க்குறீங்க அது குறிப்பாக வெற்றி என்னோட ரவீன் காந்தி டைரக்டர் காந்தி அவர் பேசியிருக்காங்க அவங்களாம்

அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்கே வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்போ இருக்கா தமிழகத்தில் இந்தியா முழுக்க இருக்கு தமிழகத்தில் இருக்குது நிறைய சம்பவங்கள் இருக்கு இல்லை இன்னும் அது சாதிய கொடுமைகள் இருந்துகிட்டு தானே இருக்குது ஏற்றத்தாழ்வுகள் இருந்து தானே இருக்குது இல்லாமல் இல்லை இல்லை விடுதலை டூ ஷூட்டிங் தான் போயிட்டு அதுக்கு அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆஃப் ஷூட் இருக்குது முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் வந்து அமித்ஷா வந்து இல்லை அதாவது ஒரு ஒரே ஒரு அலிகேஷன் ஒரு கிளைம் அதுல வந்து அவரை என்கொயர் பண்ணாங்க அந்த என்கொயரி முடிஞ்சிருச்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு அவர் வந்து அதிலிருந்து வெளியே வந்திருக்காரு இந்த படத்தில் கூட சில வசதங்கள் தண்டவாளத்தில் தலை வைத்தவர் கூட ஆகலாம் அப்படின்னால ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இது சொன்ன மாதிரி இல்லையா இல்லை எல்லா கட்சிகளையும் எல்லா சூழலையுமே பேசியிருக்காங்க இதில் இதுலேருந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு தனியாக ஒரு வசனத்தை எடுத்து அதை பேசுகிறது அதுதான் சொல்கிறேன் தனியாக ஒரு வசனத்தை எடுத்து தனியாக ஒருத்தர் பேசியிருக்காங்கன்னு இல்லை எல்லாரையும் பேசியிருக்காங்க நீங்கள் நீங்கள் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்களோ கொஞ்ச நேரம் பார்த்தீங்களோ அதனால தான் ஃபுல்லாக பா இல்லை இல்லை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது எல்லாரையுமே நையாண்டி பண்ணிக்காசி இது வந்து ஒரு சட்டையர் இதை வந்து அது ஒரு சட்டையர் இது இது ஒரு சட்டையர் அதனால வந்து அதை நம்ம அப்படி தான் அதை அணுகணும் சட்டையராக பார்க்கணும்

நமக்கு சம்பளம் கொடுத்து வேலை செய்கிறாங்க வேலை வேலை வேலைக்கு நம்ம போகிறோம் சம்பளத்துக்கு போகிறோம் பட் காப்பி ரைட்ஸ் வந்து இன்றைக்கி வெ வெவ்வேறு தளங்களில் இவால்வ் ஆகிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அந்த அந்த கிரியேட்டருக்கான டியூ கிரெடிட்ஸ் அண்ட் டியூ ரைட்ஸ் தேவைன்னு நினைக்கிறேன் விஜயோட தமிழக லெவலுக்கு போயிட்டு இருக்கு ஒரு அரசியல் கட்சியாக நினைக்கிறீங்க இல்லை அவங்க அரசியலாக வந்து அவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தான் ஒர்க் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க அவங்க ஒர்க் பண்ணும்போது தான் நம்ம என்னன்றது சொல்லவும்

இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை இல்லை விடுதலை படங்களில் வந்து இந்த ஊழியர்கள் அழைத்து சென்று சரியாக சம்பளம் வழங்கப்படவில்லை சொல்லி தென்காசியில் ஒரு புகார் உண்மையிலேயே சம்பளம் சரியாக வழங்கப்படுகிறதா இல்லைன்னா அது மாதிரி அது அந்த மாதிரி புகார்கள் இருந்தால் அது அவங்கள தான் நீங்கள் கேட்கணும் அது என்னன்றது புகார் கொடுத்தா ஆமாம் அதான் அது அவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்கணும் என்ன கேட்கணும் இல்லை அவங்க புகார் உங்கள் மேலே தானே சொல்கிறாங்க சினிமாக்கள் அழைத்து அதுதான் நீங்கள் அவங்கள தான் கேட்கணும் அது அது கிளாரிஃபை அவங்கள இப்போ பண்ண சொல்லணும் நீங்கள் சார் இப்போ இந்த படங்கள்லேயே வந்து ஆற்று மணல் கொள்ளையை தடுப்பேன் அரசியல்வாதிகள் கல்வி நிறுவனங்களே வந்து பறிக்கப்படும் இது போன்ற கொள்கைகள்லாம் நான் வந்தால் எலெக்ஷன் ஜெபித்தால் அமீர் சொல்கிறேன் இது வந்து நான் திரும்ப சொல்கிறேன் சட்டயர் சட்டாயர்னா தெரியுமா உங்களுக்கு சட்டாயர் சார் ஓகேவா அரைவா ஓடிடியோட ஓகே இன்ஜென்ரலில் லட்சமான சார் ஓடிடி நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்குது அதை இப்போ முதல்ல அது வரும்போது அது ஒரு போட்டியாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள்லாம் பார்த்தாங்க இப்போ அது ஒரு வெகுஜனமாக இருக்கு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க இல்லை போட்டி கிடையாது எப்போதுமே தயாரிப்பாளர்களுக்கு ஓடிடி வந்தது வந்து ஒரு பெரிய பெரிய பலமாக இருந்தது ஏன்னா ஒரு படத்தை மு அந்த முதலீட்டை நம்ம எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது ஆனால் முழுக்க முழுக்க நாம் ஓடிடியில் வர்ற பணத்தையே நம்ப முடியாது தியேட்ரிக்கல் டெமோக்ரஸி ரொம்ப முக்கியம் அதாவது திரையரங்கில் வந்து படத்தை வெளியிடுறது தான் வந்து ஒரு தயாரிப்பாளருக்கான ஒரு அந்த அந்த பேசிக் மக்கள் வந்து அந்த பணம் திரும்ப ஒரு அது திரும்பவும் வந்திருக்கு தான் எல்லா இடங்களிலுமே நடந்துட்டு இருக்கு திரையரங்குகள் வந்து வேற வேற வடிவங்களில் மாறும் இப்போ வந்து தனி திரையரங்குகள் இருந்த இடங்களில் வந்து மால்ஸ் வர ஆரம்பிக்கும் இன்க்ரீஸ் ஆகும் அது நம்ம திரையரங்கில் வந்து படம் போகிறது இல்லை திரையரங்கத்தினுடைய சூழல் மாறும் அங்கே வந்து பார்க்குற தன்மை மாறும் ஆனால் திரையரங்கு வர்ற நிலை மாறாது விடுதலை நாட்கள் இப்போதான் சொன்னேன் இருபது நாள் இங்கே இருக்க போகிறோம் அது அப்புறம் அதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பார்த்து இல்ல நீங்க பார்த்து சொல்லணும் இல்ல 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 அப்படி இல்ல சரி சொல்லுங்க

அவர் அவர் எஸ் ப்ரூவ்ட் சார் அவர் வந்து ஓகே நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் நான் என்ன செய்கிறேன் பாருங்கள்னு அவர் திரும்ப ப்ரூவ் பண்ணிக்கான் சொல்லுங்க ஓகே தேங்க் யூ தேங்க் யூ